Hello guys, welcome back to my channel. நான் உங்கள் சக்தி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எஸ்பிஓட டாஸ்க் வந்திருக்கு இல்லையா? ஸோ அந்த டாஸ்க்கை பற்றி பார்க்கலாம். ஸோ எல்லாருக்கும் சேம் டாஸ்க் தான். ஸோ யாருக்கும் எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் டாஸ்க் கொடுத்துருக்காங்க. ஏன்னா because இது டெமோ இல்லையா? ஸோ அதனால தான். ஸோ அது எப்படி பண்ணுறது டீட்டெயிலாக நம்மளோட சேனலில் பார்க்கலாமா? ஓகே, நான் வந்து ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுறேன். இதில் S B O portal dot O R G dot in அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட கம்பெனியோட அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆகும். அது ஜஸ்ட் நீங்கள் லாகின் பண்ணுங்கள். அஸ் யூஸ்வல் நம்ம என்னென்ன பண்ணுறோமோ சேம் இதை தான். ஸோ நான் லாகின் பண்ணுறேன். ஸோ லாகின் ஆகிடுச்சி. லாகின் ஆனதும் ஆஸ் யூஷுவல் நம்ம போகிறது தான் டுடே டாஸ்க். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா, ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அவ உங்களோட டேஷ்போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்கு டாஸ்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் ஆகிருக்கும் இல்லையா? ஸோ அந்த டேட்டில் எக்ஸாக்டாக ஸ்டார்ட் ஆகாது. ஸோ அதுக்கு அடுத்த நாள் இல்லைனா அதே நாளில் ஈவினிங் மேபி ஸ்டார்ட் ஆகலாம். ஸோ நீங்கள் காலையிலே மார்னிங்கே அந்த டாஸ்க்குன்னு போய் பார்த்தீங்கன்னா அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் இல்லை, உங்களுக்கான டேட் வரும்போது பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். ஸோ மார்னிங் நான் பார்த்தேன், எனக்கு அப்படி தான் இருந்தது. பட் இப்போது ட்ரை பண்ணி பார்க்குறேன், இது மாதிரி ஓப்பன் ஆகுது. ஸோ இந்த டாஸ்க் ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் சேமாக தான் இருக்குது, டெமோ இல்லையா? ஸோ அதனால் சரி ஓகே, எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். ஸோ கம்பல்சரி நான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இப்படி தான் பண்ணணும். நீங்கள் இஷ்டத்துக்கு பண்ணிங்கன்னா அப்புறம் ஆட் ஆகாது, சரிங்களா? அப்புறம் ஐடி டெலிட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா go to Google Chrome or any browser கேட்குது, சரியா? ஸோ நீங்கள் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணுங்கள். இல்லைனா சஃபாரி இருக்குது, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் எட்ஜ் இருக்குது, அப்புறம் டிஃபால்ட் மொபைல்லே ப்ரௌசர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ ஏதாச்சும் ஒன்று ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் அமேசான் டாட் இன் அப்படின்னு சொல்லிட்டு அமேசானோட வெப்சைட் ஓப்பன் பண்ணுங்கள், சரிங்களா? நான் அப்கமிங் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்லித்தரேன். ஓகே, ஸோ நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ண சொல்கிறேன் இல்லையா? சரி ஓகே, ஓப்பன் பண்ணலாம். ஸோ கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இதில் அவங்க சொன்னது Amazon dot in. So Amazon dot in இதை நான் டைப் பண்ணிட்டேன். ஸோ டைப் பண்ணிங்கன்னா அமேசான் அஃபிஷியல் வெப்சைட் வருதா? ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன? Open Amazon official website. Okay, open பண்ணிட்டேன். செலக்ட் எனி ஒன் ப்ராடக்ட், ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட்டை செலக்ட் பண்ண சொல்லுது. And then copy product U R L, சரிங்களா? ஸோ என்ன பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு ப்ராடக்ட்டை சர்ச் பண்ண சொல்கிறாங்க இல்லையா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஏர்பாட்ஸ் ஏர்பாட்ஸ்னு டைப் பண்ணுறேன். ஸோ எனக்கு சஜஷன் பண்ணுது இல்லையா? ஸோ இந்த மாதிரி அஃபிஷியல் ஃபோட்டோஸோட சஜஷன் பண்ணுது. இதில் ஏதாச்சும் ஒரு யூஆர்எல் எடுக்கணும். ஸோ யூஆர்எல்னால் ஒன்றும் இல்லை, அந்த ப்ராடக்டோட லிங்க்கு. அந்த லிங்க்கை நீங்கள் கொண்டு போய் ப்ரௌசரை போட்டாலே அந்த ப்ராடக்ட் தான் வரணும். ஸோ அது எப்படி எடுக்கணும்னு நான் சொல்கிறேன். இப்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட் வேணும், சரிங்களா? இந்த ப்ராடக்ட்டு ஜஸ்ட் இங்கே இந்த இமேஜ் மேலே கிளிக் பண்ணுங்கள். இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும், சரிங்களா? இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் எப்படி லிங்க் எடுக்கிறது அப்படின்னா மேலே டாப்பில் இந்த நேவ் பார் இருக்கு இல்லையா, ஸோ இதில் ஜஸ்ட் இப்படி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது இல்லையா? ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக காப்பி ஆகிடும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க்கு காப்பி ஆகிடுச்சு. என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே வெளியே வந்துட்டு எஸ்பிஓட வெப்சைட்டுக்கு வாங்க, சரிங்களா? ஆல்ரெடி நீங்கள் ஆல்ரெடி க்ரோமில் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா, ஆல்ரெடி நான் க்ரோமில் தான் எஸ்பிஓ அஃபிஷியல் வெப்சைட்டும் இருக்குது, ப்ளஸ் அமேசானும் இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், இங்கே மாதிரி நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, ஒரு பாக்ஸ் மாதிரி நம்பர் போட்டு ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எஸ்பிஓ வெப்சைட் எதில் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களோ அதை கிளிக் பண்ணுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோடய மொபைலில் இருக்க டிஃபால்ட் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஓகே, லிங்க்கு கிளிக் பண்ணியாச்சு, காப்பி பண்ணியாச்சு. இப்போ வந்து submit below task form with copied யூஆர்எல்னு கேட்டிருக்கு இல்லையா, ஆறாவது ஸ்டெப்பு. ஒன்றும் இல்லை. And then get your task payment. Okay, இதில் வந்து பேஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்களோட நேம் இருக்கும், தென் உங்களோட ஐடி இருக்கும், அண்ட் then title. Title வந்து என்ன அப்படின்னா அந்த ஸோ டைட்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த யூஆர்எல்லை எங்கேருந்து எடுத்தோம், அமேசான்லேருந்து தான் எடுத்தோம். ஸோ அப்போது அமேசான், ஸோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக டைப் பண்ணுங்கள், அமேசான், சரிங்களா? டைட்டில் வந்து அமேசான். அடுத்து வந்து சூஸ் டைப் கேட்குது. ஸோ இது இந்த யூஆர்எல்லை நம்ம எங்கே போய் எடுத்தோம், ப்ரௌசரில் போய் எடுத்து அமேசானோட வெப்சைட்டில் தான் எடுத்தோம். ஸோ இப்போ இங்கே என்ன கேட்குது, வெப்சைட். ஸோ வெப்சைட் தான் கிளிக் பண்ணணும், மற்ற எந்த ஆப்ஷனுமே கிளிக் பண்ணாதீங்க. ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் எதுவுமே எடுக்காதீங்க, ஜஸ்ட் வெப்சைட் மட்டும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்புறம் இங்கே யூஆர்எல் கேட்குது. நீங்கள் காப்பி பண்ணி வச்சுருந்தீங்க இல்லையா, அமேசான் ப்ராடக்ட்டோட காப்பி பண்ணி வச்சிருந்த லிங்க்கு, அதை இங்கே பேஸ்ட் பண்ணணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இதை லாங் ப்ரெஸ் பண்ணி எங்கே டைப் பண்ணணுமோ இங்கே லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துட்டிங்கன்னா பேஸ்ட் ஆகிடும். ஸோ பேஸ்ட் ஆகிட்டு நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண வேண்டியது, செக் பண்ணிக்கோங்க எல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்கான்னு. கொடுத்து ஜஸ்ட் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு சிஎஸ்ஆர்எஃப் டோக்கன் மிஸ் மேட்ச்னு வருது. Because நான் இந்த வெப்சைட்டில் ரொம்ப நேரம் இருந்தால், அதாவது ஆல்ரெடி டிஃபால்ட்டாக லாக் அவுட் ஆகும். அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி நிறைய டேப் ஓப்பன் பண்ணியிருந்தா அப்படின்னா இந்த மாதிரி காமிக்கும். ஜஸ்ட் நான் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் ட்ரை பண்ணுறேன். ஓகே, நான் சப்மிட் கொடுத்துட்டேன். So your task has been successfully added and payment வந்து ஃபைவ் ருபீஸ் கொடுத்துருக்காங்க. டெமோ பர்பஸ்ன்றதுக்காக ஃபைவ் ருபீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, அமௌண்ட் ஆட் ஆயிடுச்சுன்றது நம்ம பார்க்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு ஒன் ஸ்டெப் பேக் வந்துடுறேன். டேஷ்போர்டு ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு டுடே டாஸ்கில் வேலெட்டில் ஃபைவ் ருபீஸ் ஆட் ஆகிருக்கும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி ஜீரோ பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ பண்ணியிருந்தால உங்களுக்கு இந்த மாதிரி காமிக்கும், ஃபைவ் ருபீஸ் ஆட் ஆகிடும். ஆட் ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆட் ஆகிருக்கும். அதே மாதிரி வேறு எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, டுடே டாஸ்க் my டாஸ்கில் ஃபைவ் ருபீஸ் ஆட் ஆயிருக்கு இன்றைக்கி டேட்டில். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணணும். சிம்பிளாக தான் இருக்குது, தப்பு பண்ண அடி பண்ணிடாதீங்க. இன்றைக்கி டேட்டில் யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு டாஸ்க் வந்திருக்கோ, ஸோ எல்லாருக்கும் ஓப்பனாக இருக்குது. இப்போ நீங்கள் தைரியமாக பண்ணுங்கள், கவலைப்படாமல். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா இது எப்போ வரையும் இருக்கும், நாளைக்கு வரையும் இருக்கும், சரிங்களா? ஒன்ஸ் நீங்கள் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த டாஸ்க் டெய்லியும் வராது, த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் தான் வரும், சரிங்களா? மூணு நாளைக்கு ஒரு டைம் தான் அந்த டாஸ்க் வரும், டெய்லியும் வராது. ஸோ அதனால் இதே மாதிரி தான் சேமாக பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரை உங்களை விடைபெறுவது signing off Sakthi. Bye and see you.